P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த P V Bhakti Talks என்ற யூடியூப் சேனல் துவங்கி இன்று ஆயிரத்தி ஐநூறாவது எபிசோட், அதாவது ஆயிரத்தி ஐநூறாவது பகுதியை பதிவேற்றம் செய்யக்கூடிய இந்த ஒரு நன்னாள். இதை அருளிய இறைவனுக்கு எனது மனமார்ந்த நன்றி. நான் செய்த பாக்கியம். அதே சமயம் என்னை ஊக்குவித்து இந்த யூடியூப் சேனல் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. அது மட்டுமல்ல, இந்த நன்னாளில் நாம் காஞ்சி காமகோடி மகாசுவாமியின் தெய்வ வாக்கினை குறித்து பேசுவது இன்னும் செய்த பெரிய பாக்கியம். என்ன என்றால், மகாசுவாமி எப்பொழுதுமே பக்தர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆசி தரும்போது பல தத்துவங்களை அவர் முன்வைப்பார். அதில் ஒன்று, ஒரு முறை பிள்ளையார் சுழி அப்படின்னு அதை பற்றி அவர் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறார். பிள்ளையார் சுழியா அப்படின்னா என்னப்பா என்று இன்றைய கால இளைஞர்கள் கேட்பார்கள். அது நியாயம்தான். ஆனால் ஐம்பது வயது கடந்த எந்த ஒரு தென்னிந்திய மனிதனும் இதற்கு பழக்கப்பட்டவன். எப்படி என்றால், நாம் ஏதாவது ஒன்று எழுத போகிறோம் என்றால் முதல்ல ஒரு பிள்ளையார் சுழி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எழுத ஆரம்பிப்போம். ஏன், அது ஒரு மளிகை கடை சாமான் ரசீது கூட இருக்கும். துவரம் பருப்பு, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்புன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு எழுதி நம்ம நாடா கடையில் கொடுப்போம். அதை கொடுக்கும்போது கூட அதில் மேலே ஒரு பிள்ளையார் சுழி போட்டு தான் கொடுப்போம். இந்த பழக்கம் இருக்குது. சரி, இந்த பிள்ளையார் சுழி என்ன என்று பார்த்தால் அதற்கு ஒரு விளக்கம் தருகிறார் மகாசுவாமி. அதில் முதல்ல ஒரு சின்ன சுழி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு கொம்பு, ஒரு பாதி கொம்பு போடுவோம், அதுக்கப்புறம் ஒரு கோடு. ஸோ கொம்பும் கோடும் இணைந்தது தான் ஒரு பிள்ளையார் சுழி. இந்த கொம்பு எதை குறிக்கிறது என்றால் வக்ரம். அதனால்தான் வக்ரதுண்ட விநாயகா என்று விநாயகரை போற்றி பாடுகிறோம். அதாவது நல்ல குணங்களும் வக்கர குணங்களும் இணைந்தது தான் ஒரு பிள்ளையார் சுழி. மகாசாமி சொல்றார், நீங்க ஒரு தீபம் ஏத்துறீங்க, அதில் ஒரு ஒளி வருது, ஒரு வெளிச்சம் வருது. அதே சமயம் சற்று உற்று பார்த்தால் அதனுடைய நடுவில் ஒரு சின்ன கருப்பு பகுதி இருக்கும்.
அப்ப இருளும் ஒளியும் இணைந்தது தான் ஒரு தீப ஒளி. அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்? பகவான் பகவான் என்றால் பரபிரம்மம் என்றால் சாத்விக குணம் மட்டுமே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த இருண்ட பகுதி, அதாவது அந்த கருத்த பகுதி எதை குறிக்கிறது அப்படி என்றால் அதில் பரபிரம்மம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். அதனால் உண்மையில் பார்த்தால் இரண்டும் சேர்ந்ததுதான் பரபிரம்மம், இருளும் ஒளியும். இருள் இருக்கும் இருக்கும் இடத்தில் ஒரு தீபத்தை ஏற்றினால் இருள் அகன்று ஒளி பிறக்கிறது. ஆக ஒளி பிறப்பதற்கு முன்னால் அங்கே இருள் இருந்தது. அந்த இருள் இருக்கும்பொழுது அங்கு பரபிரம்மம் இல்லையா என்றால் இருக்கிறார். இதைத்தான் மாணிக்க வாசகர் திருவாசகம் பாடும்பொழுது ஜோதியனே போற்றி என்று பாடினார். சற்று யோசித்தார். அதைத் தொடர்ந்து நுண் இருளே போற்றி என்று பாடிவிட்டார். ஜோதியனே போற்றி நுண் இருளே போற்றி என்று பாடியிருக்கிறார். இது எதை குறிக்கிறது என்றால் நமது வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் நாம் சமநிலையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டும் இணைந்ததுதான் நமது வாழ்க்கை. என்றும் நாம் இன்பத்திலேயே இருந்தால் அதனுடைய மகிமை நமக்கு புலப்படாது. துன்பம் இருந்தால் என்று நமக்கு இன்பம் கிடைக்கும் என்று நாம் அதற்கான வழியை, அதாவது பக்தி மார்க்கத்தை நாம் நோக்கி செல்வோம். இதைத்தான் ஒரு பிள்ளையார் சுழி என்ற தத்துவம் கூறுகிறது என்று மிக அழகாக, தெளிவாக, எளிதாக எந்த மனிதனுக்கும் புரியும்படி அந்த பிள்ளையார் சுழியின் தத்துவத்தை கூறி இதை நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் அவர் பல முறை உணர்த்தியிருக்கிறார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.